தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 13, இறை வசனங்கள் 22 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு நகர்கள் ஊர்கள் தோறும் கற்பித்துக் கொண்டே எருசலேம் நோக்கி பயணம் செய்தார். அப்பொழுது ஒருவர் அவரிடம், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்று கேட்டார். அதற்கு அவர் அவர்களிடம் கூறியது, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமற்போகும். வீட்டு உரிமையாளரே, எழுந்து கதவை திறந்துவிடும் என்று கேட்பீர்கள். அவரோ, நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என எனக்கு தெரியாது என பதில் கூறுவார். அப்பொழுது நீங்கள், நாங்கள் உம்மோடு உணவு உண்டோம், குடித்தோம், நீர் எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே என்று சொல்வீர்கள். ஆனாலும் அவர், நீங்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது, தீங்கு செய்வோரே அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என உங்களிடம் சொல்வார். ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும் இறைவாக்கினர் யாவரும் இறையாட்சிக்கு உட்பட்டிருப்பதையும் நீங்கள் புறம்பே தள்ளப்பட்டிருப்பதையும் பார்க்கும்போது அழுது அங்கலாய்ப்பீர்கள். இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். ஆம், கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 21ஆம் வாரம் ஆகஸ்ட் 24ஆம் தேதி 2025ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? நம்ம எல்லாரையும் கொஞ்சம் பயமுறுத்திட்டாரு. ஓகேங்களா? பட் நாம் பயப்பட தேவையில்லை. பட் இருந்தாலும் இந்த நற்செய்தி படித்தோன்னா நமக்கு லைட்டாக கொஞ்சம் பயம் வந்திருக்கும். ஐயையோ, ஒருவேளை என்னால் அந்த வாயில் வழியாக நுழைய முடியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன இருக்கும்? பயமாக இருக்கும். ஏன்? நாம் மனிதர்கள் சின்ன சின்ன ஏதாவது பாவங்கள் செய்திருப்போம். ஓகேங்களா? மேலும் பாவம் செய்யலான்னு பிளான் கூட பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒழுங்காக என்ன பண்ணிடணும்? ஏசப்பா பாருங்கள், கண்டினியூஸாக தான் சொல்லிகிட்டே வராரு. விட்டுடு, எல்லாத்தையும் விட்டுட்டு என்னை பின்தொடர்ந்து வா, செல்வங்கள் உன்னை எதெல்லாம் பாவத்துக்கு கூட்டிகிட்டு போதோ எல்லாத்தையும் விட்டுட்டு வா. கஷ்டமாக தான் இருக்கும். ஏசப்பா சொல்கிறாரு, நீ எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றது உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பாவம் செய்யாமல் இவ்வளோ நாள் பாவத்திலே இருந்துட்டு திடீர்னு பாவம் செய்யாமல் இருக்கிறது உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதுதான் உனக்கு வருந்தி முயலுங்கள்ன்ட்டார். பாருங்க, ஏசப்பாவே சொல்லிடுறார், நான் சொல்லுங்க, ஏசப்பா சொன்னார். அதுவும் இடுக்கமாக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். அந்த இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். கஷ்டம், எவ்வளோ கஷ்டம் முடியுமோ அவ்வளோ கஷ்டப்பட்டாவது முயன்று உள்ளார நுழைஞ்சு வந்துருங்க. வரலன்னா அவ்வளோதான். என்ன ஆகும்? அங்கலாய்ப்பு. நீங்கள் ரொம்ப அழுது புலம்புவீங்க. ஐயோ, என் பக்கத்து வீட்டுக்காரன் மோட்சத்துக்கு போயிட்டானே, என் சொந்தக்காரன் மோட்சத்துக்கு போயிட்டானே, எங்கள் அப்பா அம்மா போயிட்டாங்க, என்னால் போக முடியலையே, என் பொண்டாட்டி போயிட்டான், என் புருஷன் போயிட்டான், ஆனால் என்னால் போக முடியலையே, நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோமா, அழுது அங்கலாய்ப்போம். ஓகேங்களா? ஸோ ஒழுங்காக, ஏன்னா இன்னும் வாழ போகிற வாழ்க்கை கொஞ்சம் தான், அதுவும் அடுத்த நிமிடமே நமக்கு உறுதி இல்லாத வாழ்க்கை. ஸோ ஒழுங்காக நேற்று நான் சொன்னது தான், இது வரைக்கும் நாம் மிஞ்சி போனால் 4 பாவம் 5 பாவம் தான் செஞ்சிட்ருப்போம். அந்த பாவங்கள்லேருந்து வெளியில் வாங்க. கஷ்டம்தான், ஏசப்பாவே சொல்லிட்டாரு. பட் வருந்தி முயன்றோம்னா கண்டிப்பாக நம்ம விண்ணகத்துக்குள்ளே நுழைய முடியும். ஓகேங்களா? ஜாலியாக போகக்கூடிய பாதை என்ன பாதை? பாவம் செய்கிற பாதை தான். ஜாலியாக பாவம் செஞ்சுட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் அது எங்கே கொண்டு போகும்? நம்மளை நரகத்துக்கு தான் கொண்டு போகும். ஓகேங்களா? அங்கே போயிட்டு அப்புறம் வாழ்க்கையே போயிடும். நாம் எதுக்காக இந்த பூமி வாழ்க்கையில் வந்திருக்கோமோ அதனுடைய பலனே வீணாக போயிடும். இவ்வளோ நாள் நம்ம கிறிஸ்துவ பற்றி கேட்டது எல்லாமே வீணாக போயிடும். இப்போ நீ கிறிஸ்தவனாக பிறந்ததே வீணாயிடும். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும்? நம்ம திருமுழுக்கு வாங்கினதே வீணாக போக வாய்ப்பு இருக்குது. உங்கள் அப்பா அம்மா வச்ச கனவு எல்லாமே வீணாக போக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும்? பாவத்தை விட்டு கஷ்டப்பட்டாவது என்ன பண்ணணும்? நம்ம இடுக்கமான வாய் வழியாக நுழைந்து விண்ணகத்துக்கு போகணும். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.